ஒரு விதையை, சீடு, அதை எடுத்துக்கொண்டால் அதனுள்ளே ஒரு மரமே இருக்கிறது. இது தத்துவம்தான். ஆனால் அந்த விதையை மண்ணிலே வைத்து தண்ணீரை ஊற்றினால் அந்த விதையில் இருக்கக்கூடிய உயிரானது, உயிர் பொருளானது முளைத்து வளர்ந்து மரமாக மாறுகிறது. அப்படியென்றால் அந்த உயிர் பொருள் எங்கே இருந்தது? விதையில் இருந்தது. அப்போ மரம் எங்கிருந்தது? விதைக்குள் தான் இருந்தது. அதுபோல நாம் எல்லாம் இன்று இருக்கிறோம், உயிருடன் இருக்கிறோம். நாம் எங்கிருந்து வந்தோம்? எப்படி நாம் வந்தோம் என்றால், தாயின் உடலிலும் தந்தையின் உடலிலும் நாம் இருந்திருக்கிறோம். அங்கே இருந்தோம். தாயும் தந்தையும் சேரும் பொழுது ஒரு குழந்தையாக வெளியே வந்தோம். அப்போ வருவதற்கு முன்பு, குழந்தை பிறப்பதற்கு முன்பு நாம் இல்லையா? இல்லையா? இருந்தோம். அவர்களுடைய உடலிலே நாம் இருந்தோம். அவர்கள் இருவரும் தேவைப்பட்ட பொழுது, விரும்பிய பொழுது தோன்றி குழந்தையாக வெளியே வந்தோம். அதுபோல எப்படி ஒரு விதையிலிருந்து ஒரு மரம் வந்ததோ, அதுபோல தாயின் தந்தையின் உடலிலிருந்து தான் நாம் வந்தோம் என்பதை இதன் மூலம் விளக்க முடியும். ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அது உங்களுக்கே.